உலக அரங்கில் சிராஜுல் மில்லத் என்ற நூலை தொகுத்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் இலியாஸ் அவர்களுக்கு யார் பேருக்கும் கொடுங்க. இலியாஸ் அவர்கள். அதோடு தலைவர் சிராஜுல் மில்லத் அவர்களோடு நெருக்கமாக இருந்து மணிச்சுடர் மேலாளர் மொய்தீன் அவர்களுக்கும், சிராஜுல் மில்லத் அவர்களை ஆய்வு கட்டுரையாக PhD மேற்கொண்ட பேராசிரியர் முஸ்தபா அவர்களுக்கும், சிராஜுல் மில்லத் சிந்தனைகள் தந்த சாயி மரக்காயர் அவர்களுக்கும், சிராஜுல் மில்லத்தினுடைய வாழ்க்கை வரலாறை மணிச்சுடர் மனதில் தந்த வேலூர் அப்துல் அசீஸ் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், சமூகத்தினுடைய குரலை நாடாளுமன்றத்திலே உரக்க ஒலித்து வரக்கூடிய, இதற்காக வேண்டிய டெல்லியிலிருந்து வந்துவிட்டு இப்பொழுது அவர்கள் டெல்லி செல்ல இருக்கின்றார்கள். அன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் திருச்சி சிவா MP அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய நினைவிலை.
நிற்கின்ற மாபெரும் தலைவர், நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் சென்னை மாநகராட்சி மன்றத்திலும் மேனாள் உறுப்பினராக இருந்து மக்கள் தொண்டாற்றிய சிராஜுல் மில்லத் ஆகா அப்துல் சமத் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அவராலே தொடங்கப்பட்ட மணிச்சுடர் நாளிதழுடைய 41வது ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர் முனிருல் மில்லத் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களால் தமிழக அரசின் சார்பிலே தகைசால் தமிழர் விருது பெற்றிருக்கின்ற என்னுடைய பெருமரியாதைக்குரிய பேராசிரியர் KM Kader Moideen அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் பேரன்பிற்குரிய ஜனாப் முகமது அபூபக்கர் அவர்களே, முதன்மை துணைத் தலைவர் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அருமை ஜனாப் அப்துல் ரஹ்மான் அவர்களே, வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில தலைவர் அருமை தம்பி நவாஸ் கனி அவர்களே, அப்துல் ஃபாசித் அவர்களே, தேசிய துணை செயலாளர் ஃபாத்திமா முசாஃபர் அவர்களே, இந்த விழாவிலே எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர், தமிழ்நாட்டு மேடைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் தனக்கென ஒரு தனியான இடத்தை பெற்றிருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் என்னுடைய அன்பு கினிய நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர், பெரியாருடைய வயதை கடந்து கலைஞருடைய வயதை கடந்து 100 ஆண்டுகளை கடந்து தமிழ் சமுதாயத்திற்கு பகுத்தறிவு பாதையிலே தொண்டாற்றி கொண்டிருக்கின்ற, நீண்ட நாள் வாழ்ந்து நம்மையெல்லாம் வழிநடத்த இருக்கின்ற வணக்கத்திற்குரிய ஆசிரியர் மாண்புமிகு ஐயா வீரமணி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணியில் என்னை போன்றவர்கள் கல்லூரியிலே படித்த நாட்களில் முன்னோடியாக இருந்து வழிகாட்டிய ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற ஷாஜகான் அவர்களே, திரளாக இந்த மன்றத்திலே திரண்டிருக்கின்ற இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விமானத்தை நான் சென்று இப்பொழுது கிளம்ப வேண்டிய அவசியத்தின் காரணமாக முன்னதாக உரையாற்றிவிட்டு விடைபெற்று செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நான் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் வைகோ அவர்களுக்கும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இடையிலே செல்வது மரபு அல்ல என்றாலும் கூட பணியின் நிமித்தமாக செல்ல வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. சிராஜுல் மில்லத்தவுடைய நூற்றாண்டு விழா, மணிச்சுடர் இதழினுடைய 41வது ஆண்டு விழா, கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு பணிகளின் காரணமாக இதில் கலந்து கொள்ள இயலாத நிலையில் இதில் என்னை கலந்து கொள்ள சொல்லி பணித்திருக்கின்றார்கள். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உள்ள தொடர்பு என்பது தேர்தல் காலத்து தொடர்பு அல்ல. இது காலம் காலமாக சகோதர பாசம் என்பதையெல்லாம் கடந்து உயர்ந்து நிற்கக்கூடிய ஓர் உறவு. ஒருவருக்கொருவர் எதையும் செய்ய தயார் என்கின்ற நிலையில் பிணைந்து நிற்கின்ற உறவு. தேர்தல் காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் முதல் முதலாக பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து முடிவது முஸ்லிம் லீக்கோடு தான். பேராசிரியர் அவர்கள் வந்தவுடன் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார். நீங்கள் எதை தருகிறீர்களோ அதை நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று இவர் சொல்வார். ஆனால் இருவருடைய கருத்தும் ஒன்றாகவே இருக்கும். முதல் அறிவிப்பு இந்திய யூனியன் முஸ்லிம் லீகோடு தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தது என்ற செய்தி தான் வெளிவரும். அது இன்று நேற்று அல்ல, அறிஞர் அண்ணா காலத்தில் இருந்து தலைவர் கலைஞர் காலத்திலே தொடர்ந்து இன்று வரை நடைபெற்று வருகின்றது. கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்கள் இல்லாத நிலையில் அவருடைய இடத்திற்கு வந்து இந்த முஸ்லீம் லீக் என்ற இயக்கத்தை வழிநடத்தியவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவர்கள். முக்கியமாக ஒரு தலைவர்களுக்கு எது இன்றியமையாத தேவை என்றால் நல்ல தலைவர்கள் நல்ல சொற்பொழிவாளர்களாக இருப்பார்கள்.
சிராஜ் மில்லத்தாவுடைய நூற்றாண்டு விழாவில் உரையாற்றுவதாக நினைத்து கொண்டு அவர்கள் உரையாற்றவில்லை. உரையாற்றிய நமது தலைவர்கள், தமிழர் தலைவர் ஐயா அவர்கள், வைகோ மாமா அவர்கள், திருச்சி சிவா அவர்கள், அருமை சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், இவர்கள் ஆற்றிய உரைகள் அத்தனையும் ஏதோ மேடை அலங்காரத்துக்காக ஆற்றிய உரைகள் இல்லை. அது உள்ளத்திலிருந்து ஐயா வீரமணி அவர்கள் அடிக்கடி 3 முறை 4 முறை இங்கு திரும்ப திரும்ப சொல்லிய வாசகம்தான் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். இது மனங்கள் ஒன்றிய உறவு. இது ஏதோ பேசுவதற்காக வந்த உறவு அல்ல. முஸ்லிம் சமுதாயமும் திராவிட இயக்கமும் தமிழகமும் மனங்களால் ஒன்றியிருக்கிறது என்ற உண்மையை வெளிப்படுத்தக்கூடிய விழா இது. அதனைத்தான் இங்கு உரையாற்றிய பெருமக்கள் அத்தனை பேரும் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். வைகோ மாமா அவர்கள் வரலாற்றையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இந்திய வரலாற்றையே சாராக எடுத்து தெளிவாக பேசியிருக்கிறார். சகோதரர் சிவா அவர்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கும் தமிழக முஸ்லிம் சமுதாயத்துக்கும் உள்ள உறவுகளை பற்றி மிக மிக சிலாக்கித்து பேசி சென்றிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பு வைப்பது மாதிரி நமது பெருந்தலைவர் பெரியாராக திகழக்கூடிய வீரமணி ஐயா அவர்கள் இங்கு பேசிய பேச்சிலேயே ஒரு கருத்தை நமக்கு வழங்கியிருக்கிறார். முஸ்லிம் சமுதாயமாக உள்ள நாம் இடையிலே வரக்கூடிய பல்வேறு கருத்து மோதல், அரசியல் இதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம் சமுதாயம் ஒன்றாக இருக்கிறது என்பதை உலகத்துக்கு உணர்த்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த விழாவிலே சொல்ல வேண்டியதும்.